ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى عدد ما تحب وترضى. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் அலக் சென்ற வாரம் நபி அவர்களுக்கு வஹி இறங்கப்பட்ட அந்த சம்பவம், மனித படைப்புகள் இவைகளையெல்லாம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா மனித படைப்பை சொல்லிவிட்டு அல்லதி அல்லம பில் கலம், எழுத கற்றுக் கொடுத்தார். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மனிதன் அறியாதவற்றையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லுகிறார். பேனா இருக்குதே, இது ஒரு மனிதனுக்கு மிக அவசியமான ஒன்று. கற்றுக்கொள்ளுதல், கற்றுக் கொடுக்குதல், அந்த கற்றுக்கொள்வதனுடைய அடிப்படை தான் பேனா. இந்த பேனாவை கொண்டு ஒரு மனிதன் தன் நாடியதையெல்லாம் எழுதலாம். ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தஆலா முதல் முதலாக பேனாவை படைத்தான். பேனாவை படைச்சிட்டு அல்லாஹ் சொன்னா உக்துப், எழுது என்பதாக அந்த பேனாவுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். வகதப மா யக்துபு இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை என்ன ஏற்படும் என்ற செய்திகள் முழுவதையுமே அந்த பேனா இருந்துச்சு. அதுக்கு பேர் தான் தக்தீர்னு சொல்றோம். அந்த நேரத்துல அல்லாஹ்வின் கட்டளையின் பிரகாரம் எல்லாவற்றையும் இருந்துச்சு. அப்ப முழு உலகிலுமே பேனாவை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. முதலாவது பேனா தக்தீரை எழுதியது, அல்லாஹ்வின் கையால் படைக்கப்பட்டது. இரண்டாவது மலக்குமார்கள் எழுதக்கூடிய பேனா. மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? மனிதனுடைய நல்ல அமல்களை, மனிதன் செய்யக்கூடிய பாவங்களை, அவன் எவ்வளவு செய்யறானோ அவ்வளவு நன்மைனா நன்மை எழுதுவாங்க, பாவம் சொன்னா பாவத்தை எழுதுவாங்க. மூணாவது மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய பேனா.
தங்களுடைய நோக்கம் என்ன, தங்களுடைய பேச்சு என்ன, இவைகளையெல்லாம் ஒரு புத்தகத்துல எழுதுவார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா நாலு விஷயத்தை, நாலு பொருளை தன்னுடைய கரத்தால படைச்சான். அதுல முதலாவது பேனாவை அல்லாஹ்வுடைய கரத்தால படைச்சான். இரண்டாவது அர்ஷ், அல்லாஹ் அமர்ந்திருக்கும் சிம்மாசனம். மூன்றாவது ஜன்னத்தை அதுன், அதுன் எனும் சொர்க்கம். நாலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இந்த நாலத்தையுமே அல்லாஹ் தன்னுடைய கரத்தால் படைச்சான். மற்ற எல்லா வஸ்துக்களும் குன் ஆகு என்று சொல்வான், அது அப்படியே ஆகிடும். செய்தினா உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, எழுத்தால் கல்வியை சிறையிடுங்கள். அப்ப எழுத்து ரொம்ப முக்கியம். இது முடிச்சிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான், அல்லமல் இன்சான மாலம் யஅலம். மனிதனுக்கு தெரியாத எவ்வளோ விஷயத்தை நாம் கற்றுக் கொடுத்தோம். அதுக்கு பேர் தான் இல்மு. ஒரு குழந்தை அழுவுது, ஏன் அழுகுது? பசியினால அழுகுதா, இல்ல தூக்கத்தினால அழுகுதா? அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் தாய்மார்கள் கொடுத்திருக்கான். ஒரு குழந்தைக்கு பசிக்குது, அந்த பசி எப்படி கேட்கும்? தன் பசியை தீர்க்கிறதுக்கான வழி என்ன? அதான் அழுவுறது. அழுது தன் பசியை அம்மாட்ட தெரிவிக்கும். பசிக்குது வாயால சொல்ல தெரியாது பிறந்த குழந்தைக்கு. இதுக்கு பேர் தான் இல்மு. இந்த இல்மு அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம். அறியாத ஒன்றை அறிவதற்கு பெயர் தான் இல்மு. கல்வின்னு சொன்னா என்ன? அறியாத ஒன்றை அறிவதற்கு பெயர் இல்மு. இன்னைக்கு கல்வி கடல் போன்றது. மருத்துவ ரீதியான கல்வி இருக்கு, கட்டட ரீதியான கல்வி இருக்குது, கல்வி பல வகையில் இருக்குது. எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டோமோ அதுக்கு பேர் இல்மு. எவ்வளவு விஷயம் நம்ம தெரியாம இருக்கிறோம், அதுக்கு பேரு அறியாமை. ஒண்ணு தெரியலன்னு சொன்னா நம்ம ஜாகில், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம ஆலிம். கற்றவர் கற்காதவர் ரெண்டுத்துக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசம் இதுதான். அப்ப கல்வி ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியமத். அதை தான் இங்க அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். கல்வி கிடைத்தால் அவர் சிறந்தவர், கல்வி இல்லாதவர் உலகிலும் அவருக்கு இழிவு, நாளை மறுமையிலும் இழிவு. அதுதான் பின்வரக்கூடிய வசனங்கள்ல கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா.
இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ, அந்த ஆயத்தை ஆரம்பிச்சு கடைசி ஆயத்து வரைக்கும் ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தஆலா இங்க சொல்லி காட்டுறான். அபூ ஜஹல் ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்தை மண்ணில் வைத்து வணங்குகிறார்கள், அதாவது சஜிதா செய்கிறாங்க அல்லாஹ். இந்த நிலையில மக்கள் நபி அவர்களை பார்க்கிறாங்க, சஜிதாவுடைய நிலை. அபூ ஜஹல் மக்கள்கிட்ட கேட்கிறான், நபி அவர்கள் முகமது அவர்கள் சஜிதாவுடைய நிலையில நீங்க பார்க்குறீங்களா? ஆமா. உடனே அபூ ஜஹல் சொன்னா, நான் வணங்கக்கூடிய லாத்து, உஸ்ஸா இதெல்லாம் சிலைகளுடைய பேர், அவைகள் மீது சத்தியமாக நபி அவர்கள் இவ்வாறு தொழுது கொண்டிருக்கும் பொழுதே அவர்களுடைய பிடரி மீது ஏறி மிதிப்பேன் என்பதாக அபூ ஜஹல் ஒரு ஆணவத்தோடு பேசினான். அவனை முகத்தை அப்படியே மிதிச்சு மண்ணோடு மண்ணா புதைச்சிடுவேன்னு சொன்னான். நவுதுபில்லா. ஒரு சந்தர்ப்பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த சான்ஸை அறிஞ்சு நபி அவர்களை நோக்கி வரான், நபி அவர்களை பிடரையை மிதிப்பதற்காக வேண்டி. நபி அவங்க கிட்ட கூட வரல, வந்த வேகத்திலேயே திரும்பி ஓடுறான். எந்த வேகத்தோடு நபிய தாக்குவதற்காக வந்தானோ அதே வேகத்தோடு திரும்பி அப்படியே பயந்த நிலையில ஓடுறான். மக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. இப்ப வந்த வேகத்திலேயே ஓடுறியே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. நான் நபியோ முகமது கிட்ட நெருங்கலான்னு போனா எனக்கும் அவருக்கும் மத்தியில நெருப்பிலான ஒரு அகல், ஒரு திரை வந்து தடையா நிற்குது. அவங்களை சுத்தி மலக்குமார்கள் நிற்கிறாங்க. நான் கிட்ட போனேன்னு சொன்னா எனக்கு பெரிய ஆபத்து, அதான் பயந்துட்டு ஓடியாந்துட்டேன்னு சொன்னான். சொல்லுவான்னு சொன்னாங்க, அவன் மட்டும் நெருங்கி இருந்தான்னு சொன்னா அவனுடைய உடல் உறுப்புகளை துண்டு துண்டாக மலக்குமார்கள் ஆக்கியிருப்பாங்க, துண்டு துண்டா. அல்லாஹ் அந்த எதிரியிடம் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார். அது சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் தஆலா 6வது ஆயத்திலிருந்து கடைசி வரைக்கும் சொல்றான் அபூ ஜஹலுடைய அந்த கெட்ட நிலைகளை பற்றி.
கடைசியாக அல்லாஹ் சஜிதாவுடைய வசனத்தோடு இந்த சூறாவை முடிக்கிறான். சஜிதா செய்வதை கொண்டு அல்லாஹ்வுடைய இறை நெருக்கம் கிடைக்கும். அதனால சஜிதாவிலே அதிகமாக நீங்கள் ஃபக்ஸிரு அதுவா, அல்லாஹ்ட்ட துவா அதிகமாக கேளுங்கன்னு சொன்னான். சஜிதாவுல சஜிதாவுல எப்படி கேட்கிறது? நஃபிலான தொழுகைகளில், ஃபர்லு இல்லை, நஃபிலான தொழுகைகளில் நமக்கு தெரிந்த அரபி துவாக்கள், குர்ஆனுடைய வசனங்கள், இதெல்லாம் கேட்கலாம் சஜிதால இந்த நிலையிலே. ஃபர்லான தொழுகையில வந்து துவா செய்யக்கூடாது. சஜிதாவிலையும் சரி, ருக்குவிலையும் சரி. அத்தையாத்து ஓதுறோம், சலவாத்து ஓதுறோம், சுன்னத்தான துவா ஓதுறோம், அவ்வளவுதான். ஆனா நஃபிலான தொழுகைகளில் நின்ற நிலையில துவா செய்யலாம், சூறாக்களை ஓதிட்டு. ருக்குவுடைய நிலையிலையும் துவா செய்யலாம், சஜிதாவுடைய நிலையிலையும் துவா செய்யலாம். ஆனா தமிழ்ல கேட்கக்கூடாது, அரபியில தான் கேட்கணும். ஏன்னு சொன்னா சஜிதாங்கிறது ஒரு அடியார் அல்லாஹ்வோடு நெருங்கிடுறான். நம்ம சஜிதாவுல நபி அவங்க நீண்ட நேரம் நிறைய துவாக்களை செஞ்சதாகவும் ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் புகழ்ந்தது, பாவ மன்னிப்பு தேர்ந்தது. ஒரு நபர் நபிட்ட வந்து கேட்பார் பாவ மன்னிப்புக்காக, சல்லா சஜிதாவுல இருந்து துவா செய்யுமா. 3 முறை கேட்பாரு, அல்லாஹ் மக்ஃபிரத்துக அவசம் மின் துனூபி வ ரஹ்மத்துக அர்ஜா இந்தி மின் அமலி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது, என் அமலை விட உனது ரஹ்மத்து எனக்கு ஆதரவானதுங்கிற கருத்து உள்ள துவா ஓதுவாரு சஜிதாவுடைய நிலையில. இப்ப என்ஜினியர் சொல்லுவாங்க, நபி அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சஜிதா அதிகமா செய்யறதுனால அல்லாஹ்வுடைய குருப்பு ஏற்படும், நெருக்கம். ரெண்டாவது சஜிதா அதிகமா செய்யணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதிகமா தொழுகணும்னு அர்த்தம். அதிகமா தொழுவணும், நஃபிலான வணக்கங்கள் செய்யணும். நஃபிலான வணக்கங்கள் செய்யும் பொழுது சஜிதாவுடைய நிலையில நமக்கு தெரிந்த துவாக்களை கேட்கும் போது அந்த துவா யுஸ்தஜாபு லஹும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப நீண்ட நேரம் சஜிதா செய்யணும். இன்னைக்கு நம்ம தொழுகை எப்படி இருக்குன்னா காக்கா கொத்துன மாதிரி இருக்குது. தொழுகையை உருப்படியா தொழுதோம், திருப்தியா தொழுதோம்னு சொன்னா அதுல வந்து ஆஃபியத்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். தொழுகையை ஒழுங்கா தொழுதாலே. ஏன்னா ஒரு மனித சஜிதா செய்யறதுங்கிறது மேல இருக்கிற தலை கீழே வருது, இன்னைக்கு அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஹார்ட்ல இருந்து தான் ரத்த ஓட்டம் வரும். ஹார்ட்டுக்கு பக்கத்துல ரெண்டு பம்பு மேல இருக்கும். ஒண்ணு ஹார்ட்டுக்கு கீழே உள்ள பகுதி ரத்த ஓட்டம் முடியாது. இன்னொன்னு ஹார்ட்டுக்கு மேல உள்ள பகுதி தலை, கண்ணு, காதுலாம். அதனால தான் காலையில எக்ஸசைஸ் செய்யும் போது தலையை குனிஞ்சி காலை தொடுன்னு சொல்லுவாங்க விரலால. ஏன்னா நெஞ்சிலேருந்து இந்த பகுதிக்கு ரத்த ஓட்டம் ஓடுறதுங்கிறது குறைவு. பாக்கி எல்லாருக்குமே கீழே ரத்த ஓட்டம் தானா ஓடிடும். ஏன்னா எல்லாம் நிற்பாங்க, ஓடுவாங்க, ஓடியாடுவாங்க. ஆனா குனிஞ்சா மட்டும்தான் ஹார்ட்ல இருந்து தலைக்கு இதெல்லாம் ரத்தம் ஓடும். அப்போ மனிதன் சஜிதா செய்யும் பொழுது எப்படி கீழே இருந்து கால் பகுதிக்கு வயிற்று பகுதிக்கு ரத்தம் பாஸ் ஆகுதோ, அதே போல மேல உள்ள பகுதிக்கு ஒரு மனிதன் சஜிதா செய்யும் பொழுது தலையை முழுவதும் இந்த தோல் புஜம் இந்த பகுதி எல்லாமே ரத்த ஓட்டம் அதிகமா ஓடும். அதனாலதான் மூமின்களுடைய முகங்கள் வந்து பிரகாசமா இருக்கும். யாரு பேணுதலா தொழுகிறாங்களோ ஒரு நூறாணித்து கிடைக்கும். எதை கொண்டு? ரத்த நாளங்கள் முழுவதுமாக ஒரு மனிதனுக்கு முகம் ஃபுல்லா படர்ந்தது. ரத்த நாளங்கள் படரும் பொழுது அந்த முகம் பிரகாசம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுல சஜிதாவுல அறிவியல் ரீதியான உடல் ரீதியான ஆரோக்கியம் இருக்குது. பரலான தொழுகை இருக்குதே இமாம் ஜமாத்தோட, அதை போய் நீண்டிக்கிட்டுலாம் தொழக்கூடாது. இன்னைக்கு அதை தான் நம்ம நீண்டு தொழணும்னு ஆசைப்படுறோம். அஜித்து ரொம்ப நேரம் தொழ வைக்கணும், நான் வாங்க சொல்லிட்டு பொறுமையா ஒன்று செஞ்சுட்டு டீலாம் குடிச்சிட்டு நான் வர வரைக்கும் அஜித்து முதல் ரக்காயத்திலே நிற்கணும், நான் வந்த பிறகு தான் அஜித் ருக்கு செய்யணும், அவர் தான் நல்ல அஜித்து, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். சின்ன சூறா ஓதிட்டாருன்னா முடிஞ்சு, வர்றதுக்குள்ள சின்ன சூறா ஓதிட்டார். என்னமோ இமாம் ஜமாத்து பேணுதெல்லாம் தொழுகிற மாதிரி நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஊர்ல வர வண்டி நிப்பாட்டுறதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு பூ போயிட்டாரு. இவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீ வாங்க சொல்லும் போதே ஒரு பள்ளியில உட்காந்து, யாருக்கு இமாம் ஜமாத்தோட தொழுகை பெரிய இருக்குதோ அவங்க இகாமத்து சொன்ன பிறகு வரக்கூடாது. இமாம் ஜமாத்துங்கிறது முதல் அந்தஸ்து எதுன்னு சொன்னா தக்பீர் கட்டும் போது சேரணும். ஒரு மனுஷன் இமாம் ஜமாத்தோட தொழுறான்ற ஐடியால வராரு, பார்த்தா தொழுகை முடிஞ்சிருச்சு, ஆனா தனியா தான் தொழுகிறார். அவருக்கு இமாம் ஜமாத்தோட தொழுத நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான், அது வேற விஷயம். என்ன விஷயம்னா, இமாம் ஜமாத்தோட தொழுகிறதுக்கு ருக்கு போயிடுதே அந்த எண்ணம் இல்லை. மாறா என்ன என்னன்னா, எஞ்சி தொழுவோன்னு திரும்புவோம், அதுக்குள்ள ஒரு ரக்காயத்தை முடிஞ்சிச்சுங்கிற கவலை தான் நிறைய பேருக்கு இருக்கு தவிர முதல் ரக்காயத்தை போயிடுச்சுங்கிற கவலை கிடையாது.
அதனால நம்ம இஷ்டத்துக்கு ஃபர்ல தொழுகை நடக்கணுங்கிறது தப்பு. இதுமாரி ஒரு இடத்துல சொல்லும் போது பயான் முடிச்சுட்டு ஒருத்தர் சொன்னாங்க, நீ சொல்றதப்பா அது இதுதான், எப்ப பார்த்தாலும் அஜித்தை மட்டும் பண்ணிட்டே இருப்பாரு அப்படின்னு என்கிட்ட சொல்ற, என்ன சீக்கிரம் தொழ முடிச்சுட்டாரு, ஃபர்ல வந்து சீக்கிரம் தொழ வச்சிருந்தாங்க. இதுதான் நபியுடைய கட்டளை. பின்னாடி இருக்கிறவங்க நோயாளி இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, ஏதோ ஒரு தேவைக்காண்டி போயிருப்பாரு. சரி பாரம் சொல்லிருச்சே, இக்காமத்து சொல்லிருச்சு, தொழுதுட்டு போறான்னு வந்திருப்பாரு. அவங்களெல்லாம் மக்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நீண்ட ரக்காயத்தை தொழுதுட்டு இருந்தோம்னு சொன்னா அது அவங்களுக்கு சிரமத்தை கொடுத்துரும். ஃபர்லான தொழுகை வந்து குறைந்தபட்சம் 10 நிமிஷம் தான், அவ்வளவுதான். எல்லா தொழுகையுமே 10 நிமிஷம் தான். சல்லல்லாஹு சொன்னாங்க, இமாமத்து இல்லாத நஃபிலான தொழுகை, தனியா தொழுறியா இல்லையா, அதை நீ தொழு, நீண்ட ரக்காயத்தை தொழு. எவ்வளவு பெருசு வேணா பக்கரா சூறா ஓதி தொழுவுங்க, சஜிதாவுடைய சூறா ஓதி தொழுவுங்க. ஃபர்லுன்னா ஒரு லிமிட், அவ்வளவுதான். 5 தடவை இமாம் சுப்ஹான ரப்பியல் அலா சொல்லணும். அப்பதான் மக்கள் 3 தடவையாவது சொல்லுவாங்க. இமாம் 3 தடவை சொன்னாங்கன்னா மக்கள் ஒரு தடவை தான் சொல்லுவாங்க. 10 நிமிஷம் இமாமத்துடைய தொழுகை. ஏன்னா இமாமத்துடைய தொழுகைங்கிறது ரொம்ப ஜோஸ் உள்ளவங்களும் நிற்பாங்க, ஆர்வம் இல்லாதவங்களும் நிற்பாங்க, நோயாளியும் நிற்பாங்க. எல்லாத்தையும் கவனிச்சு தொழ வைக்கப்படக்கூடிய தொழுகை. இது வந்து பொது அமல். இங்க வந்து தன்னுடைய இறையச்சத்தையும் தன்னுடைய இபாதத்துடைய ஆர்வத்தை ஒரு இமாம வந்து பொது தொழுகையில காட்டக்கூடாது. அவர் நல்லா ஆர்வமா நல்ல கிராத் ஓதுவாங்கிறதுக்காக வேண்டி அவர் பாட்டுக்கு ஓதிக்கிட்டே நிற்கக்கூடாது. இது அவர் மக்களுக்கு செய்யற குற்றம். நன்மைக்கு பதிலாக பாவம் தான் எழுதப்படும். பின்னாடி நிக்கிறவங்க மனசுல வந்துடக்கூடாது, என்னடா இவ்வளவு நேரம் தொழ வைக்கிறாரு, அந்த ஏக்கம் வந்துடக்கூடாது. தராவி தொழுகை நஃபிலு சுன்னத்து, அது நீண்ட ரகாயத்தா தொழுகிறோம், அதுல மக்களுக்கு சடை வராது. ஏன்னா தெரிஞ்சுக்கும் அதுக்கு நீண்ட சூறா தான் ஓதுவாங்கன்னு சொல்லி. அதுலேயுமே நிறைய பேர் உட்காந்துட்டு ருக்குவை எழுச்சி தக்பீர் கட்டிடுவாங்க. அப்ப தனிப்பட்ட முறையில நீண்ட நேர ரகாயத்தை தொழுகணும், நிறுத்தி நிதானமா ஓதணும், ருக்கு பொறுமையா செய்யணும், சஜிதா பொறுமையா செய்யணும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். இதுதான் இந்த சூறாவோட சொல்லப்படுது. நம்ம குர்ஆன்ல சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி விட்டால் சஜிதா செய்யறது நம் மீது கடமை. மொத்தம் 14 இடங்கள்ல குர்ஆன்ல சஜிதாவுடைய ஆயத்து வருது. சஜிதா ஆயத்தை ஓதிட்டோம், சஜிதா செய்ய முடியலன்னு சொன்னா அன்னைக்குள்ள செஞ்சிடணும். ரொம்ப நேரம் தாமதப்படுத்திடக்கூடாது. உடனே செய்யறது சிறப்பு. முடியாத பட்சத்துக்கு அன்றைய கடையில் உட்கார்ந்து ஓதுறோம், திடீர்னு சஜிதா செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுதுன்னா பள்ளியில் லுஹர் தொழும் போது இல்லை அசர் தொழும் போது ஞாபகம் வச்சு சஜிதா செய்யணும். எல்லாம் அல்லாஹ் தஆலா விளங்கி அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. نستغفر الله ونتوب إليه. அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய மனைவி பிள்ளைகள் பாவங்களை மன்னிப்பாயாக, உற்றார் உறவினர்கள், உலகிலே வாழக்கூடிய முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக, நீண்ட ஆயுளை தருவாயாக, உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக, மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்களிலிருந்து பாதுகாப்பாயாக, கொடிய கொடிய நோய்களில் சிக்கி யாரெல்லாம் அதிலே நாங்கள் மாட்டிக்கொள்வதை விட்டும் பாதுகாப்பாயாக, திடீர் மரணங்களை விட்டும், திடீர் ஆபத்துகளை விட்டும், திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துகளை விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக. யாரெல்லாம் என்னுடைய ரிசுக்களை பரக்கத்து செய்வாயாக, இறையச்சத்தை தருவாயாக, கல்வியிலே சிறந்து வாழக்கூடிய நசீபை தருவாயாக. யாரெல்லாம் எங்களுக்கு எல்லாவித நலவுகளையும் தருவாயாக, எல்லாவித சல்லுகளை விட்டு பாதுகாப்பாயாக. இந்த துவாவை நீ கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب.